So Bigg Boss mid night லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா அருண், விஜய் விஷால் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அதில் குறிப்பாக வந்து தீபக் அண்ணாலாம் நமக்கு ப்ரொடியூஸ் பண்ணுவாருன்ற மாதிரி பல டாக்ஸ் போகுது. அதுக்கப்புறம் மஞ்சரி மற்றும் ஜாக்லின் நிறைய விஷயங்கள்லாம் பேசி அதில் குறிப்பாக ஜாக்லின் வந்து தீபக் அண்ணாக்கு சொன்ன விஷயம் உண்மையாகவே நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி பல தருணங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பாருங்க மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். அருண் மற்றும் விஜய் விஷால் கிச்சன் ஏரியாவில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா, இது வரைக்கும் நம்ம நல்ல பாண்டிங்லேயே இருந்திருக்கோம், நல்ல ரிலேஷன்ஷிப் எனக்கு உருவாயிருக்குடா, செம்ம ஃப்ரெண்டுடா நீ என்னும்போது சொல்கிறார் விஜய் விஷால், நான் இது வரைக்கும் உன்னை ஒரு வாட்டி கூட நாமினேட் பண்ணதே இல்லை தெரியுமா, ஒரு வாட்டி கூட இது பண்ணதே இல்லை தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. இவங்க ரெண்டு பேர் இருந்தால் ஃப்ரெண்ட்ஷிப்பு, இதே மற்றவங்க இருந்தால் அது வந்து இதுவாக சொல்லுவாங்க, என்னதரா இது அப்படின்றது தான் இருந்துச்சு. But I will value that friendship. Okay, அப்போ விஜய் விஷால் சொல்கிறாரு, கண்டிப்பாக அடுத்த வாரம் நான் இருந்தேன்னா அதையும் செஞ்சுட்டு போனால் மன நிறைவாக இருக்கும், நானும் உன்னை நாமினேட் பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணால் நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன்னா நான் பண்ணிட்டு வேணா போட்டாடா அப்படின்ற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அந்த ஃபன் செக்மெண்ட்டை பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் தீபக் அண்ணா கிட்ட விஷால் சொல்கிறாரு, ஆனால் இந்த ஷோ எவ்வளோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கு தெரியுமா, இப்போ நீங்கள் ஒரு 20 பேர் கூட யாருமே தெரியாத ஆட்கள் கூட இத்தனை நாள் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா, ஒரே இடத்துல ஸ்டே பண்ணி ஒரே இடத்துல இருந்து மல்டிபிள் பர்சனாலிட்டி மல்டிபிள் கேரக்டர் கூட ஸ்டே பண்ணியிருக்கீங்களா? இது வரைக்கும் நீங்கள் அந்த லைஃப்பில் இதை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த இடத்துல அந்த அனுபவம் கிடைக்குன்னா ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த மாதிரி அனுபவம் வேறு எங்கேயுமே கிடைக்காது. அதை கரெக்டாக நம்ம எடுத்துகிட்டு போகணும், அந்த அளவுக்கு நம்ம இருந்திருக்கோம்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு நல்ல பாண்டிங்கை கிரியேட் பண்ணியிருக்கேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கரெக்டாக நான் இது வரைக்கும் பண்ணதில் அந்த மாதிரி ஒரு பாண்டிங் தான் இது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தீபக்குமே பேசுகிறார். பேசினதுக்கப்புறம் வந்து வெளியே இந்த 24 பேர் நம்ம சீசனில் தான் ஹையஸ்டான கண்டஸ்டன்ஸு, வேற மாதிரி நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு 24 போன சீசனும் இந்த சீசனும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் நினைக்கிறேன். போன சீசன் 25, ஒயில்ட் கார்டோட சேர்த்து 25, அந்த சீசன் தான் ஹையஸ்ட்டு. அதில் நமக்கு பிபி அவார்ட்ஸ் எல்லாம் நிறைய அவார்டு கொடுப்பாங்கன்னா ரெண்டு ஸ்டேஜில் நிற்க வச்சுட்டு அழகாக அவார்டு கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ரன்னர் அப்புக்கு தான் பயங்கரமான அவார்ட்லாம் கொடுப்பாங்க போல இருக்கு. அவார்ட்லாம் நம்ம போயிட்டு தைரியமாக வாங்கலான்ற மாதிரி அவார்ட் டிஸ்கஷன்லாம் போகுது. அப்போ ஒருவேளை தீபக்கான டைட்டில் வின் பண்ணிட்டாரா என்னை வச்சு மூவி ப்ரொடியூஸ் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி விஷால் பேசுகிறாரு. உடனே தீபக், நான்லாம் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன், நான் வந்து என்னோட இது பிஸ்னஸுக்கு போயிடுவேன், நீ வேற வேலையை பாரு அப்படின்ற மாதிரி அங்கேயே கவுண்டர் கொடுத்துட்டாரு. இல்லைனா ஒருவேளை நான் மூவியில் நடிக்கிறேன்னா என்ன பண்ணுவேன், நான் ஒரு என்டர்டைன்மெண்ட் கிரியேட் பண்ணுறேன் என்ன சொல்லுவீங்க, அதில் வேணா நான் வந்து நடிக்கிறேன்டா, நான் வேணா பண்ணுறேன், ஆனால் அந்த ப்ரொடியூஸ் மேட்டரில் நான் வரலடா சாமி அப்படின்ற மாதிரி அங்கேயே ஒரு எண்டு கார்டை போட்டு முடிச்சிட்டார் தீபக். அடுத்து பெட்ரூமில் ஒரு டிஸ்கஷன் நடக்குது மஞ்சரி மற்றும் ஜாக்லின் கிடையே. அப்போ மஞ்சரி என்ன கேட்குறாங்கன்னா, ஜாக்லின் ஒயில்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் இந்த கேம் வந்து என்ன மாறி இருக்கா, டிஃப்ரென்சஸ் இருக்கா அப்படின்னும் போது ஒன் சைடாக போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னும் போது அப்பயே சொன்னாங்க, ஆமாம் அந்த சைடு ஒன் சைடாக இருக்கும்போது பாய்ஸ் விசஸ் கேர்ள்ஸ்னும் போது அங்கே முத்து மட்டும் தான் இருக்கிற மாதிரி இருக்கே தவிர்த்து மற்ற எதுவுமே பெருசாக தெரில. பாய்ஸ் கொஞ்சம் டாமினேட் பண்ண மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. பட் அதில் ஒருத்தர் முத்து மட்டும் பேசிட்டு இருந்தால் பல பேரோட தனித்துவமும் குரூப்பில் வெளியே வரல.
வெளியே வராமல் இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருந்தது. அது மட்டும் எனக்கு பார்க்க முடிஞ்சுச்சு. ஆனால் ஒன்ஸ் இந்த கோட்டை எடுத்ததுக்கப்புறம் எனக்கு இந்த கேம் ஈஸியாக இருந்தது, தனியாக விளையாடுறதுக்கு ஈஸியாக இருந்தது, ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்க முடியும். பட் ஒரு குரூப்பாக இருந்தால் அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும், அவங்கள இது பண்ணணும், அதெல்லாம் பண்ணால் தான் நம்மளால் பண்ண முடியும் அப்படின்றது நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்றதையுமே சொன்னாங்க. பட் இண்டிவிஜுவல் பிளே தான் எனக்கு பிடிச்சிருந்தது, நான் வரப்பையும் அதுதான், அது நடக்கல. ஆனால் இப்போ இதை நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்ற மாதிரி ஜாக்லின் பேசுகிறாங்க. அப்போ வந்து மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஒரு பிளேயில் ஆனந்தி வந்து ஒரு குரூஷியலான பிளேயராக இருந்தாங்க. அதில் அவங்க என்னென்னா மனிப்புலேட்டிவ் கிடையாது, சைலண்ட்டாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட பாயிண்ட்ஸ் எல்லாமே சைலண்ட்டாக வந்து புரிய வைப்பாங்க, கன்வின்ஸ் பண்ண வைப்பாங்க. அந்த கன்வின்ஸ் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே கன்வின்ஸ் ஆகி அவங்க சொல்கிறத கேட்டுடுறாங்க. அது அவங்களோட ஆர்டிகுலேஷனோட திறமை தான், அவங்க மனிப்புலேட்டர் பண்ணுறது இல்லை, அதை அழகாக அவங்க கிட்ட சொல்லி புரிய வச்சு வேற மாதிரி இப்போ எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்றதான் பார்க்க முடிஞ்சுச்சு. ஒன்ஸ் ஆர்ஜி ஆனந்தி அந்த கேர்ள்ஸ் விசஸ் பாய்ஸ்ன்னு நகர்ந்ததுக்கப்புறம் அவங்களோட கேம் பிளேவே கண்டினியூஸாக காலி. ஸோ அவங்க குரூப்பாக இருக்கும்போது அவங்களோட தேவை இருந்தது, இண்டிவிஜுவலாக இருக்கும்போது கேமோட தேவையே இல்லாமல் போனதால் தான் அவங்க கேம் லாஸ்ட் ஆகி போயிடுச்சு அப்படின்ற டிஸ்கஷனுமே போகுது. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நடக்குது. என்னன்னா, எனக்கு ஆர்ஜே ஆனந்தியை வந்து சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் அவங்க எல்லாமே காமன் கம்போஸ்டாக இருப்பாங்க. ஆனால் அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு எப்போ பயன்படுத்துவாங்கன்னே தெரியாது. இப்போ ஒரு 3வது வாரம் 4வது வாரத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா 7வது வாரம் 8வது வாரத்தில் தான் அதை எக்ஸிக்யூட் பண்ணி முடிப்பாங்க. அப்போ வந்து நம்ம ஷாக் ஆயிரும். அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஜாக்லின் சொல்கிறாங்க. மஞ்சரி சொல்கிறாங்க, அவங்களுக்கு அட்வான்டேஜே அவங்க புக் ரீடிங் பவர் தான், அதை வச்சு அழகாக கேரக்டர் அனலைஸ் பண்ணி கரெக்டாக எடுத்துகிட்டு போக முடியுது அவங்களால அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே போகுது. ஓகே, அடுத்து பவித்ராவை பற்றி, இதனால தான் இப்படின்ற மாதிரி அதில் ஆனந்தி கண்ட்ரோல் யார் யாரெல்லாம் இருந்தாங்க, சுனிதா, அன்ஷிதா, பவித்ரா இவங்கெல்லாம் இருந்தாங்கல்ல, அதனால் அவங்க ஈஸியாக கன்வின்ஸ் ஆகிற மாதிரி இருந்தது. அதில் குறிப்பாக பவித்ரா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. யார்? ஜாக்லின் பிடிக்கும். ஆனால் என்ன, அவள் ஈஸியாக இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவா, ஈஸியாக வந்து அவளை வந்து சொன்னோம்னா அவள் அந்த சைடு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, மெஜாரிட்டி பக்கம் போயிடுவா, அதை தான் பல டைம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அவர் இண்டிவிஜுவலாக கருத்து வைக்கிறதுக்கே ஒரு பயம் இருக்குது. எப்படின்னா, ஒரு கருத்து இருக்குது, அந்த கருத்தை அவங்க கேள்வி கேட்டால் அது கருத்து வரமாட்டாங்க. இன்னொரு பக்கம் அதை பேஸ் பண்ணி இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது ஓகே இது கரெக்டாக இருக்கல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்துகிட்டு போனாலும் அடுத்தவங்க மேலே ஈஸியாக சொல்லிடலாம். அதில் வந்து ரிஸ்க் கம்மி. நம்ம ஓனாக பண்ணுறதுக்கும் அடுத்தவங்க எடுத்து பண்ணும்போது ரிஸ்க் நம்ம கம்மியாகிடுது, கூடவும் பார்ட்னர்ஷிப் கிடைக்குதுல்ல. அந்த மாதிரி தான் சில விஷயங்கள் அவங்க பண்ண மாதிரி எனக்கு தோணுது. மற்றபடி இண்டிவிஜுவல் ஒப்பீனியன்லாம் அவங்க கிட்ட கொடுக்குற மாதிரி எனக்கு இல்லைன்ற மாதிரி யாரு ஜாக்லின் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் மஞ்சரி என்ன சொல்கிறாங்க, கரெக்டு தான், இதில் என் கை ஒன்று மாட்டுச்சுல்ல அன்ஷிதா கூட, அந்த கை மேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அப்போ உங்ககிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, நான் பார்த்தேன் தப்பு இதெல்லாம் வந்து அப்படின்ற மாதிரி உங்ககிட்ட சொன்னாங்க. அன்ஷிதா கிட்ட போய் அதை பற்றி கேட்கவும் இல்லை, பேசவே இல்லை. அன்னைக்கு ஒரு மாதிரி சொல்லிட்டு வீக்கெண்ட் எபிசோடில் மெஜாரிட்டி வந்து எனக்கு சப்போர்ட்டாக இருந்ததால் உடனே அந்த இடத்துல மாற்றிட்டு அப்படி சொல்லிட்டாங்க. அப்போ இருக்கிற வேண்டிய இடத்துலயே நேராக சொல்ல வேண்டியது தானே, இருக்கிற இடத்துலேயே சொல்லிட்டு இருந்தால் கரெக்டாக இருக்குமே. அங்கே மெஜாரிட்டி அங்கே சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கொடுக்குறது என்னது இது அப்படின்ற ஒரு டிஸ்கஷனுமே இருக்குது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரி சொல்கிறாங்க, இதில் எடுத்துப்பாரு, வீக்கெண்டில் பல டைம் வந்து பவித்ராவை எழுது பல ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பாங்க. அந்த ஃபஸ்ட்டு கேள்வி கேட்கும்போது அவங்களால பதில் சொல்லவே முடியாது, ஆன்சர் பண்ணவே முடியாது.
அதுக்கான ஆன்சரே தெரியாது அந்த இடத்துல. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, திரும்ப ப்ராசஸிங் டைம் எடுக்கிறேன்ற பேரில் டைம் எடுத்துக்கிட்டு அடுத்து எல்லா கண்டஸ்டன்ஸும் பேசினதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்டை பிடிச்சி பேசுவாங்க. இதுதான் அவங்க கான்ஸ்டண்டாக பண்ணிருக்காங்கன்ற மாதிரி புட்டு புட்டு வைக்கிறாங்க. டெஃபினெட்லி பவித்ரா பல நேரங்களில் வந்து பேசவே வராது. ஆனால் அது அவங்களோட நேச்சர். அதான் ஜாக்லின் சொல்கிறாங்க, அது அவங்களுடைய நேச்சர் தான். அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவங்க நேச்சர் அப்படி இருக்குன்னா அப்படி தான் இருக்கும்ன்ற மாதிரி அங்கே ஒரு விஷயம் நடக்குது. அதுக்கப்புறம் ஜாக்லின், அன்ஷிதா இவங்கெல்லாம் குரூப்பு சேர்த்து விளையாடுறாங்களா, குரூப் அவங்க சேர்க்குறாங்களா, இல்லை அவங்களா தெரியாமல் இதுவாகிறாங்களான்னு தெரில. பட் எனக்கு என்னன்னா அந்த குரூப்பை சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. உடனே மஞ்சரி சொல்கிறேன், இங்கேயும் ஒரு குரூப் மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும், அவங்களும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்காங்க. இங்கே என்னன்னா என்னால் தீபக்கண்ணா தப்பு பண்ணால் நான் நேராக போய் தீபக்கண்ணா தப்புன்னு ஓப்பனாக சொல்ல முடியும். முத்து தப்புனா முத்து தப்புன்னு ஓப்பனாக சொல்ல முடியும். ஆனால் அந்த இடத்துல தப்பு பண்ணாலும் அவங்க முன்னாடி சொல்லாமல் தனித்தனியாக சொல்கிறாங்களே தவிர்த்து அந்த மாதிரி விஷயங்கள் அங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி மஞ்சரி சொன்ன உடனே ஜாக்லின் கவுண்டறதுக்கு இங்கே நம்மளால தப்புன்றது ஓப்பனாக சொல்ல முடியுது. அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, தப்புன்றது தெரியும், பேசவும் மாட்டேங்கிறான்னு சொல்லிக்க மாட்டேங்கிறானுங்க. டிசர்விங் கண்டென்ட்டுக்கு வந்து ஒஸ்ட்டு கொடுக்குறானுங்க, அன்டிசர்விங் கண்டென்ட்டுக்கு பெஸ்ட்டு கொடுக்குறானுங்க. இந்த மாதிரி பல நாள் பண்ணிருக்கானுங்கன்ற மாதிரி ஓப்பனாக ஓடிக்கிறாங்க. கரெக்டு தானே? அங்கே ஒரு மெஜாரிட்டியாக வந்து டிசர்விங் கேண்டிடேட் எல்லாமே அவங்களுக்கு சார்பாக வச்சுப்பாங்க. ஒஸ்ட் எல்லாமே அவங்க டீமில் இருந்தாலும் அவங்க டீமுக்கு ஒஸ்ட்டு இது வரைக்கும் என்றைக்குமே கொடுத்ததில்லை. அப்படி ஒரு பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது, அதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி நைட் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. கரெக்டு தான். அடுத்து தீபக் உள்ள வராரு. தீபக் உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா மஞ்சூரி நாளைக்கு ஃப்ரீ ஸ்டாஸ்காக இருக்கணும், ஃப்ரீ ஸ்டாஸ்காக இருக்கணுன்ற மாதிரி வேண்டிட்டு இருந்தாங்க. நாளைக்கு ஃப்ரீ ஸ்டாஸ்க் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீபக் வந்தோடனே ஜாக்லின் சொல்லுவாங்க, ஆனால் எனக்கு என்னமோ தோணுதுண்ணா தீபக்ண்ணா, உங்களுக்கு தான் வந்து நாளைக்கு உங்கள் ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு வர போகிறாங்கன்னு எனக்கு தோணுது. நீங்கள் நல்லா சீக்கிரமாக தூங்கி எழுந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு உங்கள் ஃபேமிலியாக தான் இருக்குன்ற மாதிரி கரெக்டாக கெஸ்ட் பண்ணி ஜாக்லின் சொல்லியிருப்பாங்க. சொன்னபடியே தீபக்கோட ஃபேமிலி வராங்க அப்படின்றது தான் பாயிண்ட்டு. Bye guys.